மோசே மலையிலிருந்து இறங்கினான்.
பின்பு மோசே மலையிலிருந்து இறங்கினான்.
சாட்சி பலகைகள் இரண்டும் அவன் கையில் இருந்தது.
சாட்சி பலகைகள் இரண்டும் அவன் கையில் இருந்தது.
அந்த பலகைகள் இருபுறமும் எழுதப்பட்டிருந்தது.
அந்த பலகைகள் இருபுறமும் எழுதப்பட்டிருந்தது.
அவைகள் இந்த பக்கத்திலும் அந்த பக்கத்திலும் எழுதப்பட்டிருந்தது.
அவைகள் இந்த பக்கத்திலும் அந்த பக்கத்திலும் எழுதப்பட்டிருந்தது.
அந்த பலகைகள் தேவனால் செய்யப்பட்டதாயும்
அந்த பலகைகள் தேவனால் செய்யப்பட்டதாயும்
அவைகளிலே பதிந்த எழுத்து தேவனால் எழுதப்பட்ட எழுத்துக்களுமாயிருந்தது.
தேவனால் எழுதப்பட்ட எழுத்துமாய் இருந்தது. மோசே தேவனுடைய சமூகத்துல தேவ பிரகாரங்களிலே மலையிலே ஆண்டவரோடு சம்பாஷித்து தேவ சமூகத்திலிருந்து பெற்றுக்கொண்டு திரும்பின அந்த காரியத்தை குறித்து தான் நாம் பார்க்கிறோம். இந்த பலகைகள், இந்த கற்பனைகள் நிறைந்த இந்த பலகைகள் தேவனால் செய்யப்பட்டதாயும் அவைகளிலே பதிந்திருந்த எழுத்து தேவனால் எழுதப்பட்ட எழுத்துமாய் இருந்தது என்று வசனம் சொல்லுகிறது. என் தேவனாகிய கர்த்தர் எழுதி கொடுத்த காரியத்தை அவன் பெற்றுக்கொண்டு வருவதற்கு தான் அங்கே காலதாமதம். அங்கே போய் தேவ சமூகத்தில் தேவ பர்வதத்தில் காத்திருக்கிறான், ஆண்டவரோடு பேசுகிறான். தேவன் இந்த ஜனங்கள் நடக்க வேண்டிய பாதையை, இவர்கள் செயல்பட வேண்டிய சூழல்களை, இவர்கள் செய்ய வேண்டிய நடக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளை இந்த கற்பலகைகளிலே எழுதி அந்த பலகைகளை தேவனாகிய கர்த்தர் அவனிடத்துல இரண்டும், மோசே மலையிலிருந்து இறங்கினான், சாட்சி பலகைகள் இரண்டும் அவன் கையில் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பேர் சாட்சி பலகைகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன் சாட்சி பலகைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இதன்படி வாழுவதுதான் உன்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் சாட்சியாக இருக்கும். நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, எனக்கு வயிற்று வலி சரியா போச்சு, எனக்கு அந்த பாடுகள் சரியா போயிடுச்சு, எனக்கு இந்த கஷ்டங்கள் சரியா போச்சு, இதெல்லாம் துதிகள், இதெல்லாம் தேவனை மகிமைப்படுத்துகிற காரியம். ஆனால் சாட்சி என்று சொல்லுவது அது அல்ல. உன் வாழ்க்கையில இந்த தேவனாகிய கர்த்தர் கொடுத்த கட்டளைகள் வெளிப்படுகிறது சாட்சி. நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களை போய் உங்க பேரை சொல்லி, உங்க டிபார்ட்மெண்ட்டை சொல்லி, உங்களுடைய போஸ்டிங்கை சொல்லி உங்களை கேட்கக்கூடாது. அங்கே போய் உங்க பேரை சொன்ன உடனேயே உங்களுடைய சாட்சி சொல்லப்பட வேண்டும். ஐயோ அவங்களா, அவங்க இப்படிப்பட்ட ஜனமாச்சே. நிறைய பேருடைய சாட்சி அப்படி நான் கேட்டிருக்கேன். சில மருத்துவமனைகளில் வேலை செய்கிறவங்க, அரசு அலுவலகங்களில் வேலை செய்கிறவங்களாம் அவங்களுடைய சாட்சி அப்படி இருக்கும். அவங்க எத்தனையோ வருஷங்களுக்கு பின் முன்பாக ரிட்டையர் ஆனால் கூட அவங்கள பற்றின சாட்சி அங்கே இருக்கும். அவருடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன்ஸில் அவருடைய சாட்சி அப்படி சொல்லப்படும். அவருடைய காரியங்களை குறித்து சாட்சி இருக்க வேண்டும். இதனால தான் இந்த காரியத்தை கடைபிடிக்கிறவர்கள், சாட்சி பலகைகளை கடைபிடிக்கிறவர்கள் அந்த சாட்சியை உடையவர்களாக இருப்பார்கள். அவங்க எந்த காரியத்திலையும் பத்து கட்டளைகளை உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிப்பது என்பது சாதாரணமான காரியம். இந்த பத்து கட்டளைகளை உங்களுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் சாட்சியாய் பார்ப்பது என்பது ரொம்ப கடினமான காரியம். கஷ்டப்பட்டு கோபத்தை அடக்கிக் கொள்வதை காட்டிலும் கோபம் வராமல் இருக்கிறவர்களுக்கு அது சாட்சி.
கஷ்டப்பட்டு பொய்யை மெய் மாதிரி திணிக்கிறவர்களுக்கு பொய் சொல்லாமல் இருப்பது அது சாட்சி. கஷ்டப்பட்டு ஓய்வு நாளை கடைபிடிப்பவர்களை காட்டிலும் அந்த நாளை சாதாரணமாக அங்கீகரிப்பவர்களுக்கு அது ரொம்ப பெரிய சாட்சி. விக்கிரகங்களை கடினமாக மறைவிடங்களிலே ஒளித்து வைத்து எப்படியாகிலும் விக்கிரகத்தையும் ஆராதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு விக்கிரகங்களை அருவருப்பது சாட்சி. தேவனாகிய கர்த்தர் மேல மட்டுமே விசுவாசத்தை வைக்கிறவர்களுக்கு அது மற்ற ஜனங்கள் மேல நம்பிக்கையற்று, மற்ற சூழல்கள் மேல நம்பிக்கையற்று தேவனாகிய கர்த்தரை மட்டுமே சேவிக்கிறவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், அவரை அன்றி வேற தெய்வம் இல்லை என்று சொல்லுவது ஈஸி. அது சாட்சி. உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை சாதாரணமாக்கிக் கொள்ளுகிறீர்களோ, சுலபமாக இருக்கிறதோ, அப்பொழுது உன் வாழ்க்கையில அது சாட்சியாக இருக்கிறது என்று அர்த்தம். கஷ்டப்பட்டு கடைபிடிப்பது என்பது கட்டாயத்தின் பேரில் நடக்கிற கற்பனைகளாக இருக்கிறது, கட்டளைகள். நீங்க ரூல்ஸை பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபாலோ பண்ணுவோம், கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ணுவோம். டிராஃபிக்கில் சிக்னலில் போய் நின்றுட்டு ரெட் சிக்னல் வந்த உடனே பல்ல கடிச்சிட்டு திரு விரிச்சிட்டு ஐயோ நிற்கணுமே அப்படின்னு முறுமுறுத்துட்டு நிற்பான். அவனும் ஃபாலோ பண்ணுறான்னு தான் அர்த்தம். ஆனால் அதே சமயம் எல்லோ லைட் வந்த உடனேயே வண்டியை ஸ்லோ பண்ணி ரொம்ப கேஷுவலாக நின்று நம்ம சிக்னலை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவனை பார்த்தீங்கன்னா அது வித்தியாசமாக இருக்கும். அவனுடைய அனுபவம் வேற மாதிரி இருக்கும். ஸோ உன்னுடைய வாழ்க்கையில நீ தேவனுடைய கட்டளைகளை ஃபாலோ பண்றதை வச்சுதான் அது உன் வாழ்க்கையில சாட்சி பலகையாக இருக்கிறதா, அது கற்பனையாக இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள முடியும். கட்டாயத்தின் பேரில் சில நேரங்களிலே நாம் தேவனை ஏற்றுக்கொள்கிறோம். கட்டளைகள் கட்டளைகளின் பேரிலே நீங்கள் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறீர்கள். அதுக்கு லேசா கேப் கிடைச்சா போதும், அதுல நுழைஞ்சு போயிடும். எவ்வளோ பெரிய டேங்காக இருந்தாலும், எவ்வளோ தண்ணியை உள்ள லோடு வச்சு தாங்கிட்டு இருந்தாலும் சின்ன துவாரம் கிடச்சதுன்னு வைங்களேன், அது வழியாக வர்ற வாட்டருடைய ப்ரெஷர் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஏன்னா அதை தான் அது அதிகமாக எதிர்பார்க்கிறது. It want to get released from that. சுதந்திரத்தை விரும்புது. பெரிய டேங்காக இருக்கும், அந்த டேங்கில் ஆயிரம் லிட்டர் தண்ணீர் பிடிச்சிருக்கும். ஒரு சின்ன பின் அளவுக்கு வாட்டர் இருந்துச்சுன்னா அதில் வர்ற தண்ணியினுடைய வேகம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். எவ்வளவு அதால் முடியுமோ வந்துடும். அது மாதிரி தான் உன் கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒரு சின்ன கேப் கிடைக்குதான்னு பார்க்குற. ஏன்னா நீ விரும்புறது இதுக்குள்ளே இருக்க விரும்பலை. இந்த கிறிஸ்தவத்திற்குள்ளும் வேதத்திற்குள்ளும் தேவனுடைய வார்த்தைக்குள்ளும் இருக்க விரும்பாததுனால சின்ன துவாரத்தை பயன்படுத்தி உன்னுடைய மேக்சிமம் ப்ரெஷர் அதில் காமிக்க நினைக்கிறேன். அதனாலதான் இது சாட்சி பலகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகள் ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையின் சாட்சியை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. நீ விரும்பி செய்கிறதாக இருக்க வேண்டும். பிறருடைய யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவது கஷ்டம், ரொம்ப ஈஸி. ஆனா இந்த வாழ்க்கையில இதை பிராக்டிஸ் பண்ணுவது ரொம்ப கஷ்டம். ஆசைப்படாம இருக்க முடியுமா? அப்படியும் ஜனங்கள் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. பிறருடைய காரியங்களை, பிறருடைய சூழ்நிலைகளை, பிறருடைய காரியங்களை ஆசையே பட மாட்டாங்க. அது விருப்பத்துக்கே வராது. சில நேரங்களில இந்த விருப்பம் எனக்கு வரலையேன்னு சொல்லி ஜெபிக்கிற அனுபவங்கள் கூட உண்டு. இதை ஏன் விரும்பல?
இந்த காரியத்தை ஏன் நாம் விருப்பமாக கொள்ள முடியல? இந்த காரியத்தின் மேல ஏன் ஆசை வரல? அது சாட்சி. உன் வாழ்க்கையில தேவன் இந்த சாட்சி பலகையை மோசேயின் மூலமாக எழுதி கொடுக்கிறார். ஆனா யாருக்கு எழுதி கொடுத்திருக்கிறாரு? கீழே இந்த ஜனங்கள் உட்கார்ந்துருக்கிறாங்களே, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்று சொல்லுகிற வணங்கா கழுத்துள்ள ஜனங்களுக்கு சாட்சி பலகையாக வந்ததுதான் அது கற்பனைகளாக மாற வேண்டியிருந்தது. கீழே உள்ள வசனத்தை வாசிக்கும் போது, பின்பு மோசே மலையிலிருந்து இறங்கினான், சாட்சி பலகைகள் இரண்டும் அவன் கையில் இருந்தது. அந்த பலகைகள் இருபுறமும் எழுதப்பட்டிருந்தது. அவைகள் இந்த பக்கத்திலும் அந்த பக்கத்திலும் எழுதப்பட்டிருந்தது. அந்த பலகைகள் தேவனால் செய்யப்பட்டதாயும் அவைகளிலே பதித்திருந்த எழுத்துகள் தேவனால் எழுதப்பட்டதுமாய் இருந்தது. Why these kind of things are given inside that? ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறதுக்கான காரணம் என்ன? மே அது இருபுறமும் எழுதப்பட்டிருந்தது, அது முன்னும் பின்னும் எழுதப்பட்டிருந்ததுன்னா என்ன அர்த்தம்? சில நேரங்களில் நம்ம நோட்டீஸ் அடித்து கொடுப்போம், ஸ்கூலுக்கோ அல்லது வேற காரியங்களுக்கோ நோட்டீஸ் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சில நோட்டீஸ் ஒரு சைடு மட்டும் அடிச்சிருப்பாங்க, ஒரு சைடு பிளாங்காக இருக்கும். அந்த நோட்டீஸை எல்லாரும் ஆசையாக வாங்குவாங்க. கடைகள்லாம் கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக வாங்கி வர்றவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா இன்னொரு பக்கத்தை யூஸ் பண்ணிக்கலாம், அது பிளாங்காக இருக்கும், அதில் ஏதாவது எழுதுறதுக்கு கணக்கு போடுறதுக்கு ஆகும். அதனால இப்போல்லாம் நோட்டீஸ் அடிக்கிறவங்க என்ன பண்ணா ரெண்டு பக்கமும் அடிச்சிடுறாங்க. நம்ம கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, அவன் யூஸ் பண்ணாமையாவது போட்டோம் அப்படின்னு. அது மாதிரி தான் எக்ஸ்ட்ரா எதையும் உள்ளே சேர்த்திடக்கூடாது. ரூபா நோட்டில் பார்த்தீங்கன்னா எதையும் எழுதாதீங்கம்பாங்க, ரெண்டு பக்கமும் அச்சடிச்சிருக்கும். அது ஒரு பக்கம், அந்த ரெண்டு பக்கம் அச்சடிச்சு அதில் ஒரு சின்ன கேப் கிடைச்சா கூட அதில் அவனுடைய வேண்டப்பட்ட ஆட்களுடைய பேரையோ என்னத்தையோ எழுதி கிறுக்கிடுவான். ரூபா நோட்டை கூட விட மாட்டான் மனுஷன். ஆனால் தேவன் இதில் எழுதக்கூடாது, எக்ஸ்ட்ரா எதையும் சேர்த்திடக்கூடாதுன்னு தான் இருபுறமும் அதை எழுதி அதற்கு இரண்டு பக்கங்களிலும் அதை நிரப்பி அதில் ஒன் எதையும் கூட்டவோ குறைக்கவோ கூடாது என்று சொல்லி தம்முடைய சொந்த கையினால் எழுதினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. That is what we call it as சாட்சி பலகை. உன் வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் எழுதி கொடுத்தவைகள் அவைகள் கடைபிடிக்கப்படுகிறதா? உன் வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் உனக்கென்று கொடுத்திருக்கிற சாட்சி பலகைகள் உன் வாழ்க்கையில சாட்சியாக காணப்படுகிறதா? ரொம்ப சிம்பிளுங்க. இந்த காரியத்தை உன் கிறிஸ்தவ வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாரு. உன் கிறிஸ்தவ லைஃப் ரொம்ப சாதாரணமா போகும். ஐயோ கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ரொம்ப கஷ்டங்க சொல்லாத, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இந்த காரியத்தை அனுபவப்படுத்துகிறவர்களுக்கு அது சாதாரணமாக இருக்கும். நீ ஆசைப்பட்ட ஒரு காரியம் உனக்கு கிடைக்கலைன்னா தான் உன் ஜெபம், உன் விண்ணப்பம், உன்னுடைய பொய்ப்பு இதெல்லாம் நீண்டுகிட்டே போகும். நீ ஆசையப்படலைன்னா உனக்கு அவைகள் இருக்கவே இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில நீ அநேக காரியங்களை தவறுதலாக செய்யும் போதுதான் தப்பித்துக் கொள்வதற்கான போக்கை தேட வேண்டியிருக்கும். தவறுகள் இல்லை என்று சொல்லும் போது தப்பி போகும்படியான போக்குகள் இருக்காதே. இந்த பூமியில நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம், இந்த பூமிக்கு உரியவர்கள் இல்லை என்று சொன்னால் உன் மரணத்தை குறித்த பயம் உனக்கு இருக்காதே. மரண பயம் இல்லாத உன்னுடைய வாழ்க்கையில வியாதியை குறித்த கேள்வி இருக்காது. சாட்சி என்ன?
சாட்சி பலகை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பூமியில வாழுவதற்கு ஒரு சாதாரண வாழ்க்கை. ஆனா எத்தனை பேருடைய வாழ்க்கையில கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அது கடினமா இருக்கு. காரணம், இந்த சாட்சி பலகைகள் உன் வாழ்க்கையில மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த காரியத்துல தான் அந்த என் தேவனாகிய கர்த்தர் இதை எழுதி மோசேயினிடத்துல கொடுத்து அனுப்புகிறார். கீழுள்ள வசனங்களை வாசிக்கலாம்.
ஜனங்கள் ஆரவாரம் பண்ணுகிறதை யோசுவா கேட்டு மோசேயை நோக்கி, பாளையத்தில் யுத்தத்தின் இரைச்சல் உண்டாயிருக்கிறது என்றான்.
ம்
அதற்கு மோசே, அது ஜெயத்தொனியாகிய சத்தமும் அல்ல, அது அபஜயத்தொனியாகிய சத்தமும் அல்ல, பாடலின் சத்தம் எனக்குக் கேட்கிறது என்றான்.
போதும். மோசே இந்த யோசுவாவை வழியில எங்கேயோ விட்டுட்டு போயிருப்பான் போல இருக்கு. இவனுக்கு இங்க நடந்த காரியங்கள் தெரியல. அங்கிருந்து திரும்பி வரும்போது ரெண்டு பேருமா ஜாயின் பண்ணி வராங்க. இங்க வரும்போது யோசுவா சொல்லுகிறான், ஜனங்கள் ஆரவாரம் பண்ணுகிறதை யோசுவா கேட்டு மோசேயை நோக்கி பாளையத்தில் யுத்தத்தின் இரைச்சல் உண்டாயிருக்கிறது என்றான் என்று சொல்லுகிறான். யுத்தத்தின் சத்தம் கேட்கிறது. எல்லாம் வந்துட்டு இருக்காங்க மலையிலிருந்து. கொஞ்சம் பக்கமா வரும்போது தான் இங்க இருக்கிற சத்தங்கள் கேட்கிறது. யோசுவா சொல்றான், யுத்தத்தின் இரைச்சல் கேட்கிறது. அவ்வளோ பயங்கர சத்தம் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு மோசே சொல்லுகிறான் பாருங்க, இது ஜெயதுனி ஆகிய சத்தமும் அல்ல, அபஜயதுனி ஆகிய சத்தமும் அல்ல, பாடலின் சத்தம் எனக்கு கேட்கிறது என்றான். யுத்தம்னா என்ன இருக்கும்? ஒண்ணு ஜெயதுனி இருக்கும், வெற்றி பெற்றதனுடைய சத்தம் இருக்கும், அல்லது அபஜயமாகிய தோல்வியின் கூக்குரலாக இருக்கும். இவைகள் இரண்டும் அல்ல, இவைகளின் பாடலின் சத்தம் என்று மோசே சொல்லுகிறான். அவன் பாளையத்திற்கு சமீபித்து, அடுத்த வசனத்தை வாசிங்க.
அவன் பாளையத்துக்குச் சமீபித்து அந்தக் கன்றுக்குட்டியையும் நடனத்தையும் கண்டபோது மோசே கோபமூண்டவனாகி தன் கையிலே இருந்த பலகைகளை மலையின் அடியிலே எறிந்து உடைத்துப்போட்டு, அவர்கள் உண்டுபண்ணின கன்றுக்குட்டியை.
போதும். அவன் பாளையத்திற்கு சமீபித்து அந்த கன்றுக்குட்டியையும் நடனத்தையும் கண்டபோது மோசே கோபம் உண்டவனாகி தன் கையில் இருந்த பலகைகளை மலையின் அடியில் எறிந்து உடைத்து போட்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. When a person loses his uh, stability, அவன் டெம்பர் ஆயிட்டானா முதல்ல இழக்கிற காரியம் என்னவென்றால் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சாட்சி இழந்து விடுவான். இங்கே இந்த காரியத்தை தான் நம்ம பார்க்கிறோம். மோசே இந்த காரியத்துல அவன் தன்னுடைய தன்மையை இழக்கும் போது அவனுடைய சாந்த குணத்தை இழந்து கோபம் உண்டவனாகி, வசனம் சொல்லுகிறது, அவன் கோபம் மூண்டவனாகி தன் கைகளில் இருந்த இந்த பலகைகளை எறிந்து போட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் பாளையத்திலே பாளையத்திற்கு சமீபித்து அந்த கன்றுக்குட்டியையும் நடனத்தையும் கண்டபோது மோசே கோபம் உண்டவனாகி தன் கையில் இருந்த பலகைகளை மலையின் அடியிலே எறிந்து உதைத்து போட்டான் என்று சொல்லப்படும்.
ஒரு மனுஷனுக்கு மோசேயை கர்த்தர் மகா பயங்கரமாக உயர்த்தி அவனுக்கு ஒரு பெரிய ஸ்தானத்தை கொடுத்து தேவனாகிய கர்த்தரோடு கூட உட்கார்ந்திருந்து ஜனங்களுக்கு தேவையான சாட்சியின் பலகையை எழுதி தம்முடைய சொந்த கையினால் உருவாக்கி சொந்த கரங்களினால் எழுதி கொடுக்கிற அளவிற்கு அவனை உயர்த்தி வைத்தும் அந்த கோபம் அவனுடைய வாழ்க்கையில அந்த சாட்சி பலகைகளை உடைத்து எரியும் அளவிற்கு அவனை கோபப்படுத்தினது, அவனுடைய தன்மையை மாற்றினது என்று பார்க்கிறோம். இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் அநேக நேரங்களில உன்னுடைய வாழ்க்கையில சாட்சி முறிந்து போவதற்கு உன் கோபம் காரணமாக இருக்கலாம். அநேகருடைய வாழ்க்கையில அவருடைய சாட்சி கெட்டு போவதற்கு, மற்றவர்களுடைய சாட்சி கெட்டு போவதற்கு உன்னுடைய கோபம் காரணமாக இருக்கலாம். நம்ம நினைக்கிறோம் அவங்களோட எவ்வளோ காலம் தான் போட்டு மண்டையை உடைக்கிறது, எனக்கே பயங்கர கோபம் வந்துருச்சு, உனக்கு பயங்கர கோபம் வந்துருச்சுன்னு நீ சொல்லும் போது நான் என் சாட்சியை உடைச்சிட்டேன்னு சொல்றதும் ரெண்டும் ஒண்ணு. உன்னுடைய சாட்சியை நீ இழந்து போகிற காரியமாய் இருக்கிறது. கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்தி, கர்த்தர் உன்னை உயர்த்தி வைத்து, கர்த்தர் உன்னோடு உரையாடி, உன்னோடு உறவாடி, உனக்கென்று கொடுத்திருக்கிற, உன் நிமித்தம் ஜனங்களுக்கு கடந்து செல்ல வைத்திருக்கிற அந்த பெரிதான சாட்சியை நீங்க உடைச்சு போடுற அனுபவத்தை இவை காட்டுகிறது. மோசேக்கு இந்த காரியம் அவனுடைய தனிப்பட்ட ஹியூமன் ஆங்கர், அவ்வளவு அவனுடைய ஹியூமன் ஆங்கர் நிமித்தமாக கர்த்தருடைய வசனம், அதுக்கு மேல உள்ள வசனத்தை பார்க்கும்போது அதனுடைய பிரதானம் தெரிகிறது. அதுக்கு மேல உள்ள வசனம் சொல்லுகிறது, அது எவ்வளவு பொக்கிஷமான காரியம் என்று. கர்த்தர் அதற்கு முன்னும் பின்னும் இரண்டு புறமும் அதற்கு முன்பக்கமும் பின்பக்கமுமாக எழுதி தம்முடைய சொந்த கையினால் எழுதி கொடுத்த ஒரு கட்டளை. அதற்கு தான் இவ்வளவு நாள் காத்திருந்தான். இந்த ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொள்ளுவதற்கும் அதுதான் காரணமாக இருந்தது. கால தாமதம் காரணமாக இருந்தது. அவ்வளவு பொக்கிஷமாகிய அந்த கற்பலகைகள் அவனுடைய கோபத்தின் நிமித்தம் உடைக்கப்படுகிறது. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல உங்களுடைய கோபத்தின் நிமித்தம் அநேக காரியங்கள் உடைக்கப்படுகிறது, தகர்க்கப்படுகிறது, அநேக குடும்பங்கள் உடையப்படுகிறது, அநேக சமாதானங்கள் கெடுக்கப்படுகிறது, அநேக சூழ்நிலைகள் தாறுமாறாக்கப்படுகிறது. அந்த கோபம் அது தேவனால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஆண்டவர் மோசே உடைக்கிறக்கா தான் கையினால் எழுதி கொடுத்திருப்பார்னு நினைக்கிறீங்க? இல்ல. அது ஒருவேளை அந்த உடன்படிக்கையின் பலகையோடு இவன் கீழே போயிருந்தா அந்த ஜனங்கள் மனம் திரும்பி இருக்க கூட கூடாது. Why don't we think, think in another angle? அதுல கர்த்தருடைய கரம் இருக்கிறது, கர்த்தருடைய வல்லமை இருக்கிறது. அதுல அது இன்னைக்கு தலையணைக்கு அடியில பைபிளை வச்சுட்டு படுத்தா தூக்கம் வராதவங்க கூட தூக்கம் வருது. பேய் பிசாசு வர்றதில்லைங்க. தேவன் கைப்பட எழுதின கட்டளைகள் வந்திருந்தா அந்த கன்றுக்குட்டி இல்லாம கூட போயிருக்கலாம். ஆனால் அவன் அந்த காரியத்தை பாதி வழியிலேயே இவர்களுடைய காரியங்கள் நிமித்தமாக. The reason might be acceptable, but the reaction is not acceptable. உன்னுடைய காரணங்கள் அநேக நேரங்களில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கலாம். மோசே கோபப்பட்டான் பாரு, அவன் எவ்வளவு ரிஸ்க் எடுத்திருப்பான், எவ்வளவு பிரயாசப்பட்டிருப்பான், அக்செப்டபிள்.
But the reaction is not acceptable. இந்த காரியத்தை அவன் செய்திருக்க கூடாது. அதனாலதான் மோசேயை தேவனாகிய கர்த்தர் அவனிடத்துல கொடுக்கப்பட்டிருந்த இந்த பிரதானமான காரியம் அவனுடைய கோபத்தினால அது உடைக்கப்பட்டு போனது. கீழே உள்ள வசனத்தை வாசிக்கலாம்.
அவர்கள் உண்டுபண்ணின கன்றுக்குட்டியை எடுத்து அக்கினியில் சுட்டெரித்து அதைப் பொடியாக அரைத்து தண்ணீரின்மேல் தூவி அதை இஸ்ரவேல் புத்திரர் குடிக்கும்படி செய்தான். பின்பு மோசே ஆரோனை நோக்கி, நீ இந்த ஜனங்கள்மேல் இந்தப் பெரும் பாதகத்தைச் சுமத்துகிறதற்கு இவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்றான். அதற்கு ஆரோன், என் ஆண்டவனுக்குக் கோபம் மூளாதிருப்பதாக, இது பொல்லாத ஜனமென்று நீர் அறிந்திருக்கிறீர். இவர்கள்.
போதும். அவர்கள் உண்டு பண்ணின அந்த கன்றுக்குட்டியை அவன் முதல்ல உடைச்சது சாட்சியின் பலகையை, ரெண்டாவது செய்யறான், உண்டு பண்ணின கன்றுக்குட்டியை எடுத்து அதை அக்கினியில சுட்டெரித்து அதை பொடியாக அரைத்து தண்ணீரின் மேல் தூவி அதை இஸ்ரவேல் புத்திரர் குடிக்கும்படி செய்தான். ஆக்ரோஷமா அதன் மேல அவனுடைய ஃபுல் ரியாக்ஷனை காமிச்சான். But there is no use in that. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நம்ம அப்படிதான் செய்யறோம். நீ என்னமோ பயங்கரமா செஞ்சு சாதிச்சிட்டமா நினைக்கிற, இதெல்லாம் க-, சாட்சியின் பலகையில கொடுக்கப்படாத ஒண்ணு. நீ கன்றுக்குட்டியை அழிச்சிடலாம், அதை எரிச்சிடலாம், அதை பொடியாக்கிடலாம், அதை தூவிடலாம், அதை உன்னுடைய கைகளுக்குள்ள அதிகாரத்திற்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற ஜனங்களை அதை குடிக்க வச்சிடலாம். ஆனா அது அல்ல காரியம். அங்கே ஆரோன் இடத்துல கேட்கிறான், ஏன் இப்படி இந்த காரியத்தை செய்தாய் என்று சொல்லி. பின்பு மோசே ஆரோனை நோக்கி, நீ இந்த ஜனத்தின் மேல் இந்த பெரும் பாதகத்தை சுமக்கிறதற்கு இவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்றான். அதற்கு ஆரோன், என் ஆண்டவனுக்கு கோபம் மூளாதிருப்பதாக, இது பொல்லாத ஜனம் என்று நீர் அறிந்திருக்கிறீர். ரீசன் கேட்கிறான். அதான் இருக்கிறதுலே ஒஸ்ட் ப்ராசஸ். மோசேனுடைய பாசிட்டிவ்ஸையும் பார்க்கணும், அநேக நேரங்களில் அவனுடைய நெகட்டிவ்ஸையும் பார்க்கணும். ஏன்னா நிறைய நேரங்களில இந்த ஸ்தானத்திற்கு கர்த்தர் நம்மை உயர்த்தி வரும்போது நம்ம இந்த ஆரோன் ஸ்தானத்திற்கு தள்ளி போகிறதும் உண்டு, ஆரோன்களை வைத்து ஆண்டவரை திருப்திப்படுத்த நினைக்கிறதும் உண்டு. ரெண்டுமே நடக்காது. உனக்கு கொடுத்திருக்கிற வேலையை நீ செய், அவ்வளோ. ஆள் வச்சு செய்யக்கூடாது. நம்ம கிட்ட இருக்கிற ஜனங்கள்ல நிறைய பேர்ட்ட பார்க்குற ஒரு எக்ஸ்ட்ரீம் குவாலிட்டி அதுதான். ஒரு டம்ளர் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னா, ஒருத்தனுக்கு சொன்னேன்னா அவன் போய் டம்ளர் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு வான்னு அடுத்தவனுக்கு டக்குன்னு கொடுப்பான். அந்த வேலையை அடுத்த ஸ்டெப்பே கொடுத்துருவான். அவ்வளவு ஸ்கில்டான ஆட்கள். நீ மோசையாக இருக்க தகுதியற்றவன். உன்னை தேவனாகிய கர்த்தர் அந்த காரியத்துல ஆரோனுக்கு இந்த காரியத்தை சொன்னோன்னா அவன் இதை எல்லாத்தையும் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்றான். அவங்க வந்தாங்களா, அவங்க பொண்ணு ஆபரணங்களை கொண்டு வந்தாங்களா, மோசே செத்து போயிட்டான்னு சொன்னாங்களா, அதனால நான் செஞ்சுட்டேன். இதுக்கு உன்னை அபிஷேகிக்க வேண்டிய அவசியம் இல்லையே, இதற்கு உன்னை அழைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே, இதற்கு உன்னை மோசேயோடு இணைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. கதை சொல்றதுக்காக காரணத்தை சொல்லுகிறவர்கள் ஒரு காலம் காரியத்திற்கு உத-, உதவவே மாட்டார்கள். இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையில நல்ல காரண காரியத்தை தெரிஞ்சுக்கணும். காரணங்கள் உன் வாழ்க்கையில வரவே கூடாது. காரணத்தை சொல்றதை காட்டிலும் அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு அதற்கு தகுதியா இருக்கணும். ரெண்டும் ஒண்ணுதான். என்னை கேட்டா காலில் விழுகிறத விட கேவலமானது இந்த காரணம் சொல்லுகிற காரியம். என்ன வேலையாக இருந்தாலும் சரி, இந்த மோசே ஆரோனை நம்பினான். இவன் தனக்கு அடுத்தபடியாக அந்த ஸ்தானத்திலிருந்து இந்த ஜனங்களை தேவனுக்கு நேராக நடத்துவான் என்று சொல்லி நம்பினான். அதனாலதான் இவங்களை பொறுப்பா ஒப்படைச்சிட்டு போனான். ஆனா அவன் உட்கார்ந்து காரணம் சொல்லி, இந்த ஜன இப்படி ஆட்கள் அப்படி ஆட்கள், இதெல்லாம் கேட்க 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 டென்ஷன் ஆயிரும். ஆரோனின் ஆவி இருந்தால் தான் உங்களால் அதை கேட்க முடியும். நிறைய பேருக்கு ஆரோனின் ஆவி இருக்கு. அவங்களுக்கு உட்காந்து சொன்னா போதும், அப்படியா அப்படியா அப்படியான்னு கதை கேட்டுட்டு அடுத்த நாள் இவனை பகைச்சிட்டு அவனை சேர்த்துக்குவான், அடுத்த நாள் அவன் கதை சொல்ல ஆரம்பிப்பான். இப்படியே கூட்டம் மாறி கூட்டம் மாறி கூட்டம் மாறி போய்கிட்டே இருக்கும். ஆரோனின் குடும்பம் மோசையா இருக்கும். அவனிடத்துல இந்த காரியங்கள் இருந்தது. மோசேயினிடத்துல கோபம் இருந்ததினால சாட்சியை கெடுத்து போட்டான். இங்கே ஆரோன் இந்த கதை சொல்லுகிறதை முழுவதுமாக நம்மால் அதை கீழே உள்ள வசனங்களை வாசிக்க முடியும். இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஜனங்கள் தங்கள் பகைவருக்குள் அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை நிர்வாணமாக்கியிருந்தான். அவர்கள் நிர்வாணமாயிருக்கிறதை மோசே கண்டு, பாளையத்தின் வாசலில் நின்று, கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார்? அவர்கள் என்னிடத்தில் சேரக்கடவர்கள் என்றான். அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடிவந்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, உங்களில் ஒவ்வொருவனும் தன் பட்டயத்தைத் தன் அரையில் கட்டிக்கொண்டு, பாளையமெங்கும் உள்ளும் புறம்பும் வாசலுக்கு வாசலுக்கு வாசல் போய், ஒவ்வொருவனும் தன்தன் சகோதரனையும் ஒவ்வொருவனும் தன்தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவனும் தன்தன் அயலானையும் கொன்றுபோடக்கடவன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். லேவியின் புத்திரர் மோசே சொன்ன மோசே சொன்னபடியே செய்தார்கள். அந்நாளில் ஜனங்களில் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் விழுந்தார்கள்.
போதும். மோசே இந்த ஜனங்கள் செய்கிற காரியத்தை கண்டு அவர்கள் அந்த விக்கிரகங்களுக்கு சாத்தியமாக சா-, அதற்கு சாதகமாக இருக்கிற ஜனங்களுக்கும் தேவனுடைய ஜனத்திற்கும் வித்தியாசம் உண்டாகும்படி அவர்களுக்கு இப்படி கட்டளை கொடுத்தான். அது நிமித்தமாக ஏறக்குறைய மூவாயிரம் பேர் விழுந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆரோன் காரியத்தை இதை தடுத்து நிறுத்தி இருக்க முடியும். அவன் அதை தடுத்து நிறுத்தாததுனால அவன் எடுக்கிற பிரயாசங்கள் அனைத்தும் வீணாக போனது. அவன் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வீணாய் போனது. மோசே இந்த காரியத்தை நிமித்தமாக, அஹ், எடுத்த தீர்மானத்தின் நிமித்தமாக அவனவன் ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரனையும் ஒவ்வொருவனும் தன் தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவனும் தன் தன் அயலானையும் கொன்று போட கடவன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னான். அவர்கள் கொன்று போட்டார்கள். ஏறக்குறைய மூவாயிரம் பேர் விழுந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் இந்த சூழ்நிலையில ய-, ஒவ்வொரு ஜனமும் அவர்கள் அழிந்து போவதற்கு இரண்டு முக்கிய காரணம் உண்டு. அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்திருந்த அவனுடைய அலட்சியம் காரணம். இவர்களை பிரதானமாக அழைத்து தேவன் தம்முடைய சமூகத்திற்கு எடுத்து சென்ற மோசேயின் கோபமும் அதற்கு காரணமாக இருந்ததை பார்க்கிறோம். கீழுள்ள வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும்படி இன்றைக்கு நீங்கள் அவனவன் தன் தன் பகனுக்கும் சகோதரனுக்கும் விரோதமாயிருக்கிறவர்களால் கர்த்தருடைய சமூகத்திலே தூஷிக்கப்படுவீர்கள் என்று சொன்னான். மறுநாளில் மோசே ஜனங்களை நோக்கி, நீங்கள் மகா பெரிய பாவம் செய்தீர்கள். முதலாக பாவம் எனக்கு செய்யப்படுமோ என்று அறிய இப்பொழுது நான் கர்த்தரிடத்திலே ஏறிப்போகிறேன் என்றான். அப்படியே மோசே கர்த்தரிடத்தில் திரும்பிப்போய், ஐயோ, இந்த ஜனங்கள் போலியாக தங்களுக்கு தெய்வங்களை உண்டாக்கி மகா பெரிய பாவம் செய்திருக்கிறார்கள். ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னி மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் வெளியிலே உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பெயரைக் கிறுக்கிப்போடும் என்றான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, எனக்கு விரோதமாய்ப் பாவம் செய்தவன் எவனோ அவன் பெயரை என் புஸ்தக புஸ்தகத்திலிருந்து கிறுக்கிப் போடுவேன். இப்பொழுது நீ போய் நான் உனக்குச் சொன்ன இடத்திற்கு ஜனங்களை அழைத்துக்கொண்டுபோ. என் தூதனானவர் உனக்கு முன் செல்வார். ஆகிலும் நான் விசாரிக்கும் நாளில் அவர்களுடைய பாவத்தை அவர்களிடத்தில் விசாரிப்பேன் என்றார். ஆரோன் செய்த கன்றுக்குட்டியை ஜனங்கள் சேவித்ததினிமித்தம் கர்த்தர் அவர்களை உபாதித்தார்.
ஆரோன் செய்த கன்றுக்குட்டியை ஜனங்கள் சேவித்தது நிமித்தம் கர்த்தர் அவர்களை உபாதித்தார். கன்றுக்குட்டி யார் செய்தது? இன்னைக்கு அநேக நேரங்களில் நம்ம இஸ்ரவேல் ஜனங்களை தான் சொல்லிக் கொண்டிருப்போம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆரோன் செய்தான் என்று வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நேரம் இன்னைக்கு அநேக சூழ்நிலைகளில கிறிஸ்தவர்களாகிய ஊழியர்களாகிய உன்னிடத்துல தேவனாகிய கர்த்தர் சாட்சியை எதிர்பார்க்கிறார். உன் நிமித்தம் தான், உன் குடும்பத்தின் நிமித்தம் தான், உன்னுடைய சாட்சி இல்லாத வாழ்க்கை நிமித்தம் தான் அநேக ஜனங்கள் உபாதிக்கப்படுகிறார்கள். ஆரோன் மட்டும் ஸ்ட்ராங்கா நின்று இந்த கன்றுக்குட்டியை செய்ய மாட்டேன், செய்ய முடியாதுன்னு சொல்லியிருந்தா இந்த ஜனங்கள்ல இவ்வளவு பெரிய சங்காரம் உண்டாயிருக்காது, இவர்கள் உபாதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் சபைகளில உங்களுடைய குடும்பத்துல மற்ற ஜனங்கள் அவர்கள் சீரழிவதற்கு, உங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகள், உங்களுடைய குடும்பத்தின் தலைவர்கள், உங்களுடைய குடும்பத்தினுடைய மற்ற உங்களுடைய கணவனோ மனைவியோ சீரழிவதற்கு நீங்கள் காரணமாக இருக்கிறீங்க. ஏன்னா நீ தான் கன்றுக்குட்டி செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிற. அவன் செய்ய தான் சொல்லுவான், அவனுக்கு அறிவு கிடையாது, அவனுடைய எண்ணங்கள் என்ன ஓட்டங்கள் எப்படி போதோ அப்படிதான் போய் கொண்டு இருக்கும். ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் நீங்கள். உன்னுடைய கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிற காரியத்துல நீ ஸ்ட்ராங்கா இல்லைன்னா ஆரோன் செய்த கன்றுக்குட்டியை ஜனங்கள் சேவித்தது நிமித்தம் கர்த்தர் அவர்களை உபாதித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மறுநாளிலே மோசே போய் தேவ சமூகத்துல நின்று இந்த ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யக்கூடுமோன்னு புலம்புறான். அப்படியே மோசே கர்த்தரிடத்திற்கு திரும்பி போய், ஐயோ, இந்த ஜனங்கள் பொன்னினால் தங்களுக்கு தெய்வங்களை உண்டாக்கி மகா பெரிய பாவம் செய்திருக்கிறார்கள். ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவங்களை மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பெயரை கிறுக்கி போடும் என்றான். மற்றவர்களுக்காக இந்த மோசே கிட்ட இருந்த இந்த ஒரு குவாலிட்டி தான் அவனுடைய கோபத்தை நிமித்தம் வரக்கூடிய அநேக காரியங்களை தடுத்து போட்டது. ஆனாலும் கானானுக்குள்ள போக விடல. மோசேயினுடைய கோபம் அநேக காரியங்களை பெரிய சேதத்தை உண்டாக்குனாலும் அவனிடத்துல அவனுடைய இருதயத்துல இருந்த இந்த ஜனங்களை குறித்த பரிதபிப்பு கர்த்தருடைய பார்வைக்கு ஏற்றதாக இருந்தது. போய் சொல்றான், இந்த ஜனங்களை மன்னிக்கணும், அப்படி இல்லைன்னா என் பெயரை கிறுக்கி போடும் என்று சொல்லுகிறான். தேவன் என்ன சொல்றார்? அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவன் எவனோ அவன் பெயரை என் புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவேன். இப்பொழுது நீ போய் உனக்கு சொன்ன இடத்திற்கு ஜனங்களை அழைத்து கொண்டு போ. என் தூதரானவர் உனக்கு முன்பாக செல்வார். ஆகிலும் நான் விசாரிக்கும் நாளில் அவருடைய பாவத்தை அவர்களிடத்தில் விசாரிப்பேன் என்றார். நான் என்னைக்கு தீர்மானம் பண்ணியிருக்கிறேனோ அன்னைக்கு விசாரிப்பேன்.
இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு நல்லா ஜாலியா திரும்ப அவங்கள கூட்டிட்டு போ, திரும்பவும் காடை மண்ணா எல்லாமே அவங்களுக்கு இருக்கும், மாறா மதுரம் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். ஆனால் விசாரிக்கும் நாளிலே விசாரிப்பேன். அது தேவனாகிய கர்த்தர் விசாரிப்பார். அவருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவன் எவனோ அவனை விசாரிப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. தேவனாகிய கர்த்தர் இன்றும் மாறாதவராக இருக்கிறார். மோசே கோபப்பட்டது நிமித்தம் சாட்சி பலகைகள் உடைந்து போனது. ஆரோனின் அலட்சியத்தின் நிமித்தம் ஆரவாரம் உண்டானது. அந்த இடத்துல விக்கிரக ஆராதனை உண்டானது. இந்த ஜனங்கள் ஒரு கூட்டம் சிதைந்து போவதற்கு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் இருவரும் காரணமாக இருந்தார்கள். காரணம், அந்த குற்றத்தை அவங்க மேல சுமத்தல, அந்த தண்டனையை கர்த்தர் அவங்க மேல சுமத்தல. எனக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவன் எவனோ அவனை விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஜனத்தின் மேல குற்றம் சுமராது இருக்க வேண்டும் என்பதற்காக தான் அவர்களை நடத்தும்படி மோசேயும் ஆரோனும் தீர்மானிக்கப்பட்டார்கள். அதில் எந்த இடத்துல நீ அலட்சியமாக இருந்தாலும், உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் அலட்சியமாக இருக்கும்போது கர்த்தர் உன்னிடத்திலும் விசாரிப்பார்.